ஏய், என்னய்யா காத்தா கிடக்கு, எங்கேயோ போன் அடிச்சியா இல்லையா?
அப்பளே போன் அடிச்சிட்டேன். நீ வள்ளத்துக்கு கரையை பிடிச்சிட்டு சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆனா இன்னும் காணோம். இந்த பக்கம் வரைக்கும் மூணு வழி இருக்கு, மூணு வழி பக்கம் அந்த வர்றாங்க இருக்கு கருவைக்கில கடந்து. சரியா? ஏ, என்னமோ பின்னாடி கொண்டு வர்றாங்கய்யா. கஞ்சி துக்குச்சி காணோம் பாரு.
ஏ, சும்மா கையப்பட்டு பண்ணுறது.
சும்மாவா? இல்லையா, கொண்டு வர்றாங்கய்யா. மாமா,
முதுக சுமந்துக்கிட்டு வருவாங்க சும்மா.
கஞ்சி தூக்கு சட்டி எங்க? ஆ, பெரட்டு. அப்ப நாளைக்கு கஞ்சி வேலை எல்லாரும் சாரத்துல வாத்துக்கிட்டு போங்க கஞ்சிய.
நாளைக்கு கஞ்சியிலே நாளைக்கு புது துக்குச்சி வாங்கிடுவோம். உனக்காண்டி கடலோர கையில சத்யராஜ் மாதிரி முக்கி பெரிய வஞ்சர மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்பா. ஆய்.
எலி விட்டு பிணைத்து போட்டுக்கிட்டு.
சுமி, மீன் அடிக்க வள்ளத்தை கரையை விட்டுட்டேன். காத்து சரியான காத்து.
மீனை கொடுத்துட்டு பேசுங்க. எது நான்
மீன் அடிக்கவும் வள்ளத்தை கரையை விட்டேன். காத்து சரியான காத்து. இந்த காத்துக்குள்ள எல்லாம் இதுக்கு மேல கிடைக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்றதுக்கு சரியான மீனை பிடிச்சிட்டோம்னு சொல்லி ஓடி இருந்துட்டு தூண்டில் அடிச்ச மீன் எப்படி இருக்கு பாத்தியா?
இந்த வாய் பாருங்க.
நான் தூண்டி கொள்ளுனது.
சரி, வஞ்சிரம். மாமா, நான் சொல்லுவேன், இது எவ்வளவு வெயிட் இருக்குன்னு. ஒரு 2 கிலோ உள்ள இருக்கும்.
3 கிலோ சர்வசாதாரணமா இருக்கும். சரியான மீன். இது என்ன செய்ய போற?
8 கிலோ இருக்கும்.
3 கிலோ.
3 கிலோ.
கிலோவா?
ஆ.
இது என்ன செய்யா?
என்ன செய்ய போற சொல்லு.
குழம்பு வச்சு சாப்பிட்டுருவோம். ரொம்ப நாளாச்சு மீன் குழம்பு வச்சு.
சுமி, பாதியை பொரிச்சிட்டு பாதி குழம்பு. அந்த ரவுண்டு பீஸ் அப்படி பொரிச்சு அப்படியே அந்த எண்ணெய் மக்கோட அப்படி
நான் சொல்றேன், நான் சொல்றேன். இந்த பக்கத்தை இந்த பக்கத்தையும் குழம்புல விட்டுருவோம், இந்த பக்கத்தை பூரா பொரிச்சிருவோம்.
இல்ல, இந்த இருக்குல்ல, இவ்வளவு முகமே மாறிட்டா மீனை பார்த்தோன்னே. காத்து ஓரமாச்சே, புருஷன் போனானே என்னாச்சுலாம் இல்ல, மீனை பார்த்தோன்னே ஒரு குமார்ச்சம்.
அதான் வெள்ளனே கரையை பிடிச்சாச்சுல, அப்புறம் என்ன கவலை? ஆமா, வாங்க. பெரிய வானையில உலைய வச்சு அரிசியும் போட்டாச்சு. சோறு வேவறதுக்குள்ள நம்மளுக்கு மீனும் வந்துருச்சு. நல்லா குழம்பு வச்சு சூப்பரா பொரிச்சு இன்னைக்கு சாப்பிட்ற வேண்டியதான்.
கட்டெல்லாம் கிடையாது, இருந்தாலும் சீலா இருக்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
இந்த அருவாமனை வெட்டினா எனக்கு கை வலிக்குன்னு எங்க மாமா வந்து
சுமி வந்து அருவாமனையில் அசால்ட்டா வெட்டி போட்டுருவா. இருந்தாலும் மனைவி இந்த 2025க்கு அப்புறம் என் மனைவி கஷ்டப்படுறது
இந்த ஒரு டைலாக் வேற சொல்லிடுறாங்கண்ணே.
ஏய், உனக்கு மீன் குழம்பு பிடிக்குமா? ஏய், ஏய், உனக்கு மீன் அதெல்லாம் பிடிக்காது.
இங்க பாருங்க மாமா, இருங்க. இங்க பாருங்க.
கரெக்டாக
மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம ஒரு சாச்சி வெட்டி பெருசாகவும் சின்னதாக அந்த பக்கமா தள்ளி விட்டுறாதீங்க.
மண்டத்தாவப்படாதா? அப்பா, எத்தா பெரிய பீஸா வருது. எப்பா, இது எவ்வளவு பெரிய பீஸா வருது.
மீன் நல்லா கழுவிக்கிறலாம்.
ஏது எடுக்க?
அதான் அவன் எடுக்கணும்னு நினைச்சேன்.
ஏது ரத்தம் ஏன்?
எத்தனை நாள் தான் எடுத்தேன்.
அது எவ்வளவு டேஸ்டா இருக்குமே பொரிச்சா பைத்தியம்.
நல்லா தான் இருக்கும்.
ரெண்டு பேருமே போகுது.
என்ன?
ஒன்று குழம்புக்கு.
பங்கு வைக்கலா?
ஆமாம், கட்டப்பா உண்டு மட்டப்பா உண்டு. அந்த மாதிரியா நல்ல பீஸ்லாம் எந்து வீணா போன பீஸை பூரா உங்களுக்கு பொரிச்சு தரேன். அண்ணனுக்கும் தம்பிக்கும்.
ஏ மாமா, எனி ஹெல்ப்?
ஏ சாமி, நீ வேலையே பார்க்க வேணாம். அப்படி கம்முனில் உட்காந்து என்ன கரெக்டாக இருக்கு.
ஏ 2025ல
2025ல நீங்க எடுத்த சபதம் இதோட நானே விட்டு கொடுத்துட்றேன். எனக்கு அது வேண்டாம் வேண்டாம், சும்மா உட்காருங்க, முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம மீனை வந்து ஆஞ்சு கழுவி எடுத்துட்டு வந்தாச்சா, குழம்பு கூட்ட போறோம்.
அட பாவிகளா. சரி, விரவாது கூட்டி தரேன் நவலு.
அது விரவு எடுத்து வைங்க.
சபதத்தையே நான் காப்பாத்தணும்ல.
பச்சைக்காய் 2 தக்காளி போதும். எவ்வளோ பெரிய தக்காளினா
ஏன் உள்ள கம்பி?
புகை இங்கிட்டு விழுதுமாம்மா. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி போட்டுக்கலாம்.
ஏ மழை வருது இதுல.
சரியா? யாருங்க அடுத்து அரைச்ச தேங்காய் என்ன மஞ்சையா இருக்குன்னு பார்க்காதீங்க. கொஞ்சோண்டு குழம்பு மசாலா பொடியை போட்டு அரைச்சிட்டு வந்துருக்கா. அதனால அப்படி இருக்கு. ஏ மழை வருதுடா.
ஏன் சத்தத்துக்கு பயங்கரமா இருக்குது.
கரைச்ச புளி. எங்க அம்மா தான் இவ்வளோ நேரம் அங்கே கடந்து பொறைக்கிட்டு வந்தாங்க. மழை வேகமா வர்றதுக்கு முன்னாடி குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு
ஏ எப்பவுமே இந்த ரெண்டாவது கை கொஞ்சம் அடிப்படியா திருப்பி போடல.
போடுவோம். மசாலையை கலக்கி விட்டு தக்காளி பிசைஞ்சு விடுவோம். எவ்வளோ நாளாச்சு இப்படி நான் குழம்பு கூட்டி, ஒரு வாரத்துக்கு மேலாச்சு இந்த மாதிரி மீன் குழம்பு கூட்டி. சார் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா இந்த மசாலா கலக்கிய.
நேத்து பார்த்தா இன்னைக்கு பார்த்தா,
எங்கள் அம்மாவும் இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க.
நேத்து பார்த்தா உன்னை பார்த்து இவன் கிழிச்சிட்டு இருக்கான், நீ அவனை கிழிச்சிட்டு இருந்த.
வச்சிருந்து தூக்கி வைப்பாங்க.
இன்னைக்கு பார்த்தா
2025ல என்னோட உறுதிமொழியை அவ நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு எவ்வளவு நக்கலா பேசுறான்னு பாருங்க. மாமனுக்கு காஞ்ச
குழம்பு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து அடுப்பில் போட்டிருக்கோம், அது கிடக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பொரிக்கிறதுக்கு விரைய வச்சிடலாம். ஏன்னா குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பொரிக்க சரியாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடியும் குழம்பு மசாலா பொடியும் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
இங்கே வைடா. எல்லாத்தையும் கட்டச்சி நீ தான் எல்லாம் காரணமா? இந்த பிள்ளை கடைசியில் அடி வாங்கி இல்ல கட்டச்சியும் பாப்பாவுமா உனக்கு கூப்பிடு.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். பார்த்துக்குங்க நான் எவ்வளோ பொடி போட்டிருக்கேன்னு. ஆனால் உரைக்கவே செய்யாது, காரமே இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால்
சத்தியா அங்கிட்டு உட்காரு. நீங்க வசியாச்சு உனக்கு சிவான்.
பதினாறு பாத்தீங்களா?
சிவான்றா அதெல்லாம் புள்ள விளையாடு.
காத்துக்கு தீ எரியவே விட மாட்டேங்குது. தாடி மீன் குழம்பு வாசனை இப்பதான் பிடிக்கிறோம்.
மணக்குதியா. சீலா குழம்பு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு.
சீலா மீன் குழம்பு சூப்பர் ரெடி ஆயிட்டு. குழம்பு காஞ்சிட்டு இறக்கிட்டு தாளிக்க போறோம். பாருங்க தாடிய மன மனன்னு மன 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 மனன்னு. சட்டி காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிறலாம். நான் எப்பயுமே குழம்புக்கு தக்கன கடுகு போடுவேன். கொஞ்சமாக வச்சா கொஞ்சமாக போடுவேன், நிறைய வச்சா நிறைய போடுவேன். ஏன்னா குழம்புல எல்லாம் தெரியும். வெங்காயம் கருவேப்பிலை போடும்போது உள்ள போயிருமா? பத்தாது. தாளிச்சாச்சு. இப்பயே மூடிடணும். தாளிப்பு வாசனையும் வெளியே விடக்கூடாது. விட்டோம்னா டேஸ்ட் கம்மியாயிரும். மீன் பொரிக்க போறோம். இம்மா கங்கல் அள்ளி மூஞ்சில ஓட்டுறாதீங்கம்மா. யாருங்க மசாலைக்குள்ள ஊரு எப்படா என்னைய பொரிப்பீங்கன்னு வெயிட்டிங்ல இருக்கு. வஞ்சரம் மீன் ஏ போட்டுருவோமா?
ம்.
தடி அப்படி சரியான சூடா இருக்குடா. கை வந்துடும் போலயே.
இப்போ அந்த நெய் வரும்ல மீன்ல இருந்து
வரும்.
போட்டு போட்டு.
நெய் வரும் இப்பதான். ஐயோ, வெக்க தாங்க முடியல. என்ன விடுவனா? கைய வச்சுனாலும் புடிச்சிட மாட்டான் அடுப்புக்குள்ள விழுந்து. நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கடா வெளில, அக்கா நீங்க அந்த கரண்டியை திருப்பி பிரட்டுற ஸ்டைல ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்க்கா அப்படின்னு.
மீன் வாங்கிட்டு வர? கரவாலையில் என்ன மீன்? எங்க தட்டு, அந்த தட்டில் வை வைப்போம்.
பிரச்சனை இல்லை.
கரவாலையில் இருந்தியா? எங்க மண்ணு கூட அப்படி இருக்கு.
சரி, ஐஸே போடாத மீன்.
எல்லாம் பண்ணாவா?
எல்லாம் பண்ணா. 200 பாக்ஸ் இருக்குமா?
பண்ணாவா?
ஆமாம்.
200 பாக்ஸ் ஆடா? பண்ணா அள்ளிட்டு வந்திருக்கான். நம்ம எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்த?
ஆ.
நம்ம எவ்வளோக்கு வாங்கணும்? வாவ். மணக்குதையா.
சரியான பண்ணா. அப்பா ஊத்துற இரு. அதாவது கறி குழம்பு வைக்கும்போது ஒரு ஆள் வரல, வீடியோ கூட யாரும் வரல. ஆனா இந்த வஞ்சர மீன் குழம்பு சொல்லுவோம், சண்டைக்காடு பெறலுது. நான் வர்றேன், நீ வர்ற. அங்க அவளுக்குள்ள மண்டைக்கு சண்டை வந்துச்சு. மண்டை இல்ல, மண்டை வெட்டி போட்டாச்சு, நொறுக்கு தான். சூப்பர். இதான் பெரிய நொறுக்கு குழம்புல. சரி, அப்பா விட்டு சின்ன நொறுக்கு இந்த நீ எல்லாத்தையும் பாரு. இந்த எல்லாமே சின்ன சின்ன நொறுக்கு பத்தியா? ஒரு ஆளுக்கு நான் அவளுக்கு குழம்பு ஊத்தும்போது வச்சுக்கிறேன்.
எனக்கு வேற நொறுக்கு மீன் வைப்பா இந்த மீன். எனக்கு மட்டும் சின்னது. எனக்கு குட்டி பீஸ்.
இந்த தர்றேன், சண்டைக்கார பாருங்க மக்களே. தாங்க.
ஏய், எனக்கு சீரா வைக்கிறா, தின்றாதீரா.
ஆறு பீஸுக்கு நல்ல வேலைக்கு பொடுசு பொடுசா வெட்டணும். இந்த இந்த இந்த.
இந்தா, சேன்றா.
ஏன்றா பிள்ளை தான் பீஸ் இல்லை. இந்த பீஸ் வைக்கும் போது தான் சண்டைக்காடு வேற போகுது.
நாலு பீஸ்.
இந்தா, பெரிய பீஸ்.
மூணு பீஸ்.
இந்தா, ஒன்று, ரெண்டு, இந்த மூணு பெரிய பீஸ்.
இந்தா, போ.
எத்தனை பீஸ்? போங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்க போங்க. ஏய், அவனுக்கு ஒரு ஆளுக்கு ஒன்று தான். இது மச்சானுக்கு கேட்டு மச்சானுக்கு. அப்பாவுக்கு அங்கே ஒன்று தான் இருக்கு. சாரி. கொண்டா வர்றேன் வந்தா. உனத்தானே பெரிய நூறு தின்ற. அத்தே, மீனுக்கு ரொம்ப மீன் ஒரு ஒன்றரை வாரம் ஆச்சு மீன் சாப்பிட்டாதான் இது. மீனுனாவே இங்கே ஒரு, ஏன்னா டெய்லி மீன் சாப்பிட்டேன். இப்போ சங்கி போனனால மீன் சாப்பிட்ற ரொம்ப சிரமமாகி போச்சு. ஆனால் மீன் வச்ச உடனே இப்படி அடி விட்டு சண்டை விரவுது. அப்படியே ஒரு குழம்பு பீஸ் எடுத்து அப்படி சோத்துல வச்சு ஒரு நொறுக்கு பீஸை எடுத்து பொரிச்ச பீஸை எடுத்து. சும்மா வஞ்சரம் கிங் பீஸ்னு சொல்றாங்க, சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க. வஞ்சரம் வஞ்சரம் தாங்க.
சரி, எப்படிமா இருக்கு?
செம்ம டேஸ்ட்.
எப்படி இருக்கு வி?
ஏன், எப்படிமா இருக்கு?
சாப்பிடு, நீ சாப்பிடு.
எந்த கடையிலயும் இப்படிலாம்
அடே சேசுதாசா, போன் அடிச்சுக்கிட்டே இருக்கா.
எந்த ஹோட்டல்லையும் இப்படிலாம் விற்காதுப்பா.
பத்தியா, எந்த ஹோட்டல்லையும் இப்படிலாம் விற்காதுப்பா. ஹோட்டல்ல எவ்வளவு டேஸ்டா உனக்கு கொடுக்காங்க.
இந்தா மீன். சொல்லிட்டா அவ.
இன்னைக்கு சண்டே, சரியான மீன், தரமான சாப்பாடு. குட்டீஸ்கள்லாம் வந்துக்கிட்டு மீன் மீன் அழுக. போய் கடல்ல போய் பெரிய வஞ்சரத்தை பிடிச்சிட்டு வந்து வெட்டி சரிச்சு குழம்பு வச்சு பொரிச்சு இன்னைக்கு ஒரு வெடி புடி பிடிச்சாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வஞ்சர மீன்களை ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நிகரானது எதுவுமே இல்லை அப்படின்றது தோணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய். எல்லாரும் சொல்லு.